வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பகவான் கிருஷ்ணரின் கதைகளை ரொம்ப சுருக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்சனின் அரக்க குணம். உக்ரசேனா என்ற மன்னனுக்கு கம்சன், தேவகி என்ற இரண்டு குழந்தைகள் இருந்தன. தேவகி நல்ல குணமுள்ள பெண். ஆனால் கம்சன் தீய குணமுள்ளவன். அவன் வளர்ந்ததும் தன் தந்தையே சிறையில் அடைத்தான். இதற்கிடையில் தேவகி மன்னர் வாசுதேவரை மணந்தார். ஒருமுறை கம்சனுக்கு வானிலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. உன் சகோதரியின் எட்டாவது மகனால் நீ கொல்லப்படுவாய் என்று அந்த அசரீரி கூறியது. அதனால் கம்சன் அவன் உயிரை காப்பாற்ற தன் சகோதரியை கொலை செய்ய போனான். ஆனால் வாசுதேவர் கம்சனிடம் கெஞ்சி அவர்களுடைய ஒவ்வொரு குழந்தையையும் கம்சனிடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்தார். அதற்கு கம்சனும் சம்மதித்து அவர்கள் இருவரையும் சிறையில் அடைத்தான். ஒவ்வொரு முறையும் குழந்தையை பெற்றெடுத்த போதும் கம்சன் வந்து குழந்தையை எடுத்துச் செல்வான். அதை அவர்களின் கண்முன்னாலேயே சுவரில் அடித்து கொன்று விடுவான். தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பமாக இருந்தபோது கரு அற்புதமாக பிருந்தாவனத்தில் ரோஹிணியின் வயிற்றுக்கு மாற்றப்பட்டது. அந்த குழந்தையே கிருஷ்ணரின் அண்ணனான பலராமர் ஆகும். அப்போது ஏழாவது குழந்தை வயிற்றிலேயே இறந்துவிட்டது என்று கம்சனை ஒரு ஏமாற்றினர். கிருஷ்ணரின் பிறப்பு. எட்டாவது குழந்தையான கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்தார். அப்போது நாராயணர் தோன்றினார். நாராயணர் வாசுதேவரிடம் இந்த குழந்தையை கோகுலத்தில் உள்ள நந்தா யசோதா தம்பதியினரிடம் ஒப்படைக்குமாறு கூறிவிட்டு சென்றார். அதனால் வாசுதேவர் குழந்தையை ரகசியமாக எடுத்துச் செல்ல ஏற்பாடுகளை செய்தார். குழந்தை கிருஷ்ணரை ஒரு கூடையில் வைத்து வாசுதேவர் கோகுலத்திற்கு புறப்பட்டார். அவர் யமுனை நதியை அடைந்தபோது கொட்டும் மழையால் அது வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதை கண்டார். ஆனால் அவர் கிருஷ்ணரின் உயிரை காப்பாற்ற வேண்டி இருந்ததால் தன் சொந்த உயிருக்கு அஞ்சாமல் வாசுதேவர் ஆற்றின் குறுக்கே நடக்க ஆரம்பித்தார். அப்போது அவரது ஒவ்வொரு அடியிலும் நீர் குறைந்து விஷ்ணுவின் பாம்பு ஆதிசேஷர் குழந்தை கிருஷ்ணரை பாதுகாத்தது. கிருஷ்ணரின் வளர்ப்பு வீடு. வாசுதேவர் யமுனை நதியை கடந்த பின்பு நந்தாவின் வீட்டை அடைந்தார். அப்போது அவரது மனைவி யசோதா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருந்தார். மெதுவாக அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரை அவள் அருகில் வைத்தார். பின் அந்த குழந்தையுடன் சிறைக்கு திரும்பினார். தேவகி மற்றும் வாசுதேவர் கம்சன் பெண் குழந்தையை விட்டுவிடுவான் என்று நம்பினார்கள். ஏனெனில் எட்டாவது மகனால்தான் ஆபத்து. ஆனால் கம்சன் கவலைப்படவில்லை. குழந்தையை அவர்களின் கைகளில் இருந்து பறித்து ஒரு சுவரில் பறக்கவிட்டார். அதிசயமாக குழந்தை துர்காதேவியாக உருமாறி தேவகியின் எட்டாவது மகன் இன்னும் உயிருடன் இருப்பதாகவும் விரைவில் உன்னை அழிக்க வருவான் என்று சொல்லி மறைந்தது. கிருஷ்ணர் அரக்கி புட்னாவை அழித்தல். கிருஷ்ணர் உயிருடன் இருப்பதை அறிந்த கம்சன் கிருஷ்ணரை கொல்ல தனது வீரர்களை அனுப்பினார். ஆனால் அவர்கள் வெறுங்கையுடன் வரும்போது கம்சனுக்கு கோபம் தலைக்கேறியது. அதனால் அவன் புட்டானா என்ற அரக்கர்களின் ராணியை அழைத்தான். அவள் ஒரு அழகான இளம்பெண்ணின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு முந்தைய பத்து நாட்களில் பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொல்லவும் ஆணையிட்டான். அதற்கு சம்மதித்து புட்டானா கிருஷ்ணரின் கிராமத்தில் நுழைந்தாள். எல்லோரும் யசோதாவின் புதிதாக பிறந்த குழந்தையை பற்றி பேசுவதை கேட்டாள். அவள் கொல்ல வேண்டிய குழந்தை அந்த குழந்தைதான் என்று அவள் தெரிந்து கொண்டாள். கிருஷ்ணரின் வீட்டுக்கு சென்று யசோதாவை திசை திருப்பி கிருஷ்ணரை தூக்கி தன் விஷம் பூசப்பட்ட முளைகளில் பாலூட்டினாள். அந்த விஷம் பகவான் கிருஷ்ணரை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் புட்டானா அங்கேயே இறந்தார். கிருஷ்ணரின் வெண்ணெய் மீது கொண்ட காதல். கிருஷ்ணர் வளர வளர வெண்ணெய் சாப்பிடுவதை மிகவும் விரும்பினார். தன் வீட்டிலிருந்தும் மற்ற வீட்டிலிருந்தும் வெண்ணெயை திருடத் தொடங்கினார். ஆனால் யசோதா கிருஷ்ணருக்கு எட்டாதபடி அதை மேலே கட்டி தொங்கவிட்டார். மெதுவாக மற்ற கோபிகளும் இதை பின்பற்றினர். கிருஷ்ணருக்கும் அவரது நண்பர்களுக்கும் எளிதில் வெண்ணெய் கிடைக்கவில்லை. இதற்கு ஒரு தீர்வை அவர்கள் உருவாக்கினர். அடுத்த முறை வெண்ணெயை எடுக்கும் போது கிருஷ்ணர் தன் நண்பர்களை ஒரு மனித பிரமிட்டை போல் நிற்க வைத்து அவர் உச்சியை அடைந்து வெண்ணெய் பானையை உடைத்தார். அதை நண்பர்கள் அனைவரும் கிருஷ்ணரும் சாப்பிட்டு மகிழ்ந்தனர். ஆனால் கோபிகள் அதை பார்த்து ஏமாற்றமும் கோபமும் அடைந்தனர். நாளகுவாரா மற்றும் மணிகிரீவா. கிருஷ்ணரின் சுட்டித்தனங்களால் யசோதா மிகவும் சோர்ந்து போனார். ஒரு நாள் அவள் கிருஷ்ணரை கட்டிலில் கட்டினாள். தன்னை விடுவிப்பதற்காக கிருஷ்ணர் முற்றத்தில் இருந்த இரண்டு மரங்களுக்கு இடையில் ஊர்ந்து சென்றார். மரங்களுக்கு இடையில் உள்ள பாதையில் சுற்றி வரத் தொடங்கினார். மர இடைவெளியில் அந்த கட்டில் சிக்கியது. இதை சாதகமாக பயன்படுத்தி கிருஷ்ணர் தன் முழு பலத்தால் கயிறை இழுத்தார். இதனால் மரங்கள் நொறுங்கி விழுந்தன. அந்த இரண்டு மரங்களில் இருந்தும் நாளகுவாரா, மணிகிரீவா என்ற இரண்டு தேவதைகள் தோன்றின. அந்த இரண்டு தேவதைகளையும் கிருஷ்ணர் சாபத்திலிருந்து விடுவித்தார். கிருஷ்ணரின் வாயில் என்ன இருக்கிறது? ஒரு நாள் கிருஷ்ணர் மற்றும் அவரது சகோதரர் பலராமர் ஒரு தோட்டத்திற்கு பழங்களை பறிக்க சென்றனர். கிருஷ்ணர் இன்னும் சிறு குழந்தையாக இருந்ததால் அவரால் பழங்களை அடைய முடியவில்லை. அப்போது தரையில் இருந்த தூசி மற்றும் மணலால் தன் வாயை அடைத்தார். கிருஷ்ணர் மண் சாப்பிடுவதை பார்த்த மற்ற குழந்தைகள் ஓடிச் சென்று கிருஷ்ணருடைய தாய் யசோதாவிடம் புகார் செய்கிறார்கள். யசோதா கிருஷ்ணரிடம் ஓடி வந்து மண் உட்கொண்டாயா என கடுமையாக கேட்கவே கிருஷ்ணர் மண் சாப்பிட்டதை மறுத்து வாய் திறக்க மறுத்துவிட்டார். ஆனால் யசோதா வற்புறுத்தும் போது அவர் வாயை திறந்து காண்பித்தார். அப்போது யசோதாவை திடுக்கிட வைத்தார். யசோதா எந்த மண்ணையும் காணாததால் கிருஷ்ணர் ஒரு குறும்பு சிரிப்பை தருகிறார். ஆனால் சூரியன், நட்சத்திரங்கள், வானம், பெருங்கடல்கள், ஆறுகள் மற்றும் மலைகள் உட்பட முழு பிரபஞ்சமும் யசோதாவின் கண்களுக்கு தெரிந்தது. தன் மகன் ஒரு சாதாரண குழந்தை இல்லை என்பதை அப்போது யசோதா உணர்ந்தாள். பத்து தலை பாம்பின் மீது கிருஷ்ணரின் நடனம். ஒரு பெரிய பத்து தலை கருப்பு பாம்பு காளியா பிருந்தாவனத்திற்குள் நுழைந்து தனது குடும்பத்தினருடன் யமுனா நதியில் வாழத் தொடங்கியது. காளியா மெதுவாக நதிநீரை அதன் விஷத்தால் விஷமாக மாற்றி கிராம மக்களின் வாழ்க்கையை பரிதாபமாக்கியது. ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணர் தனது மாடுகளை ஆற்றின் அருகே மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வார். திடீரென்று மாடுகள் ஆற்று நீரை குடித்துவிட்டு இறக்க ஆரம்பித்தன. கிருஷ்ணர் தன் தெய்வீக சக்தியால் பத்து தலை பாம்பு காளியா தன் விஷத்தால் தண்ணீரை விஷமாக்குவதை உணர்ந்தார். அவர் காளியாவை எதிர்கொண்டு அதை நிறுத்தச் சொன்னார். ஆனால் பிடிவாதமான பாம்பு மறுத்துவிட்டது. பின்பு கிருஷ்ணர் ஆற்றில் மூழ்கி காளியாவின் தலையில் நடனமாடினார். அதற்குள் கிராம மக்கள் அனைவரும் அங்கு ஒன்று கூடிவிட்டனர். பத்து தலை பாம்பின் மீது கிருஷ்ணர் நடனமாடுவதை பார்த்த மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். கிருஷ்ணரின் எடையை அந்த பத்து தலை பாம்பால் தாங்க முடியவில்லை. அதனால் காளியாவின் மனைவிகள் கிருஷ்ணரை நிறுத்துமாறு கெஞ்சினார்கள். கிருஷ்ணரும் அதற்கு கருணை காட்டினார். கிருஷ்ணரின் மகத்துவத்தையும் வலிமையையும் உணர்ந்து ஆற்றை விட்டு வெளியேறுவதாக உறுதியளித்தன. பின் நதியையும் பிருந்தாவனத்தையும் விட்டு சென்றன. கிருஷ்ணரின் வெற்றியை மக்கள் அனைவரும் பார்த்து அதை மகிழ்ச்சியாக கொண்டாடினர். மக்களை பயமுறுத்திய மிகப்பெரிய காளை. ஒரு நாள் மிகப்பெரிய காளை ஒன்று பிருந்தாவனத்திற்குள் நுழைந்து கிராம மக்களை தாக்கத் தொடங்கியது. அது எங்கிருந்து வந்தது என்பது அனைவருக்கும் தெரியவில்லை. எல்லோரும் தங்கள் உயிரை காப்பாற்ற நினைத்தனர். மக்கள் அனைவரும் மிகுந்த பயத்துடன் இருந்தனர். அவர்கள் உதவிக்காக கிருஷ்ணரிடம் சென்றனர். கிருஷ்ணர் காளையை எதிர்கொண்ட போது அது அரிஷ்டாசுரன் என்ற அரக்கனால் பிடிக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தார். கிருஷ்ணர் காளையை சமாளித்து அதன் கொம்புகளை உடைத்தார். இறுதியாக அரக்கன் காளையின் உடலை விட்டு கிருஷ்ணரை வணங்கினான். பின் அந்த அரக்கன் தன் குருவான பிரகஸ்பதியை கீழ்ப்படிந்து மதிக்காத போது ஏற்பட்ட சாபத்தால் தான் ஒரு அரக்கனாக மாறியிருப்பதாக கிருஷ்ணரிடம் தெரிவித்தார். தன்னை சாபத்திலிருந்து விடுவித்த கிருஷ்ணருக்கு நன்றி கூறிவிட்டு மறைந்தான். கிருஷ்ணா மற்றும் கேசி. கிருஷ்ணர் அரிஷ்டாசுரா என்ற அரக்கனை தோற்கடித்த பிறகு நாரத முனிவர் கிருஷ்ணர் இன்னும் உயிருடன் இருப்பதாகவும் அவர் நிச்சயம் உன்னை கொல்ல வருவார் என்றும் கம்சனிடம் போய் கூறினார். இதை கேட்ட கம்சனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. கேசி என்ற அரக்கனை வரவழைத்து கிருஷ்ணரை கொல்லும்படி கட்டளையிட்டான். கேசி குதிரையின் வடிவத்தை எடுத்து பிருந்தாவன மக்களை பயமுறுத்த தொடங்கியது. அரக்கன் தன்னை சண்டைக்கு சவால் விடுகிறான் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். எனவே அவர் குதிரையை எதிர்கொண்டார். கிருஷ்ணர் குதிரையின் கால்களில் ஒன்றை பிடித்து நூறு கஜன் தொலைவில் எறிந்தார். மயங்கி விழுந்த கேசி சுயநினைவு அடைந்ததும் கிருஷ்ணரிடம் மறுபடியும் வந்தான். கிருஷ்ணர் தன் இடது கையை குதிரையின் வாய்க்குள் தள்ளி அதன் பற்களை வெளியேறும்படி செய்தார். பின் தன் கைகளை உயர்த்தி அதை கொன்றார். கேசியின் முடிவு அது. பகவான் கிருஷ்ணரும் மாறுவேடமிட்ட அசுரனும். கிருஷ்ணரும் அவரது சகோதரர் பலராமரும் தங்கள் தந்தைக்கு கால்நடைகளை பராமரிக்க உதவினார்கள். அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து கால்நடைகளை மேய்ச்சலுக்காக வெளியே அழைத்துச் சென்றனர். கிருஷ்ணர் பசு மேய்க்கும் போது பெரும்பாலும் புல்லாங்குழல் வாசித்து பாடல்களை பாடுவார். அன்று மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்த போது கிருஷ்ணர் மந்தையில் ஒரு புதிய பசுவை கவனித்தார். அதனுடைய தோற்றம் சுற்றியுள்ள குழந்தைகளை பீதியடையச் செய்தது. பின் அது ஒரு அசுரன் என அறிந்து இரண்டு சகோதரர்களும் மெதுவாக அந்த பசுவை அணுகி கொம்புகளை பிடித்து அருகிலுள்ள ஏரிக்குள் வீசினார்கள். அவ்வாறு வீசும்போது அந்த மாட்டின் மாறுவேடம் வெளிப்பட்டு அசுரனின் அசல் வடிவத்தை எடுத்துக்கொண்டான். பின் இது கிருஷ்ணரை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்டது என்பதை உணர்ந்து அந்த அசுரனை கிருஷ்ணர் கொன்றார். அசுரனின் மரணத்தில் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பகவான் கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்குகிறார். ஒவ்வொரு ஆண்டும் பிருந்தாவன மக்கள் தங்கள் பயிர்களுக்கு நல்ல மழை பெய்ய இந்திரனை மகிழ்விக்க பிரார்த்தனை செய்வார்கள். ஒருமுறை கிருஷ்ணர் கிராமத்து மக்களுக்கு தர்மத்தின் முக்கியத்துவம் குறித்து விளக்கினார். அவர்கள் எவ்வாறு கடினமாக உழைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் அவர்களின் கடமைகளில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை அவர் விரிவாக கூறினார். அதனால் எல்லோரும் உறுதியாகி இந்திரனுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்தனர். இந்த செயல் இந்திரனை மிகவும் கோபப்படுத்தியது. இந்திரன் கிராமத்திற்கு ஒரு பெரும் புயலை அனுப்பினான். பிருந்தாவனம் முழுவதும் மழை நீரால் நிரம்பி வழிந்தது. மக்கள் பாதுகாப்பான இடத்தை தேடத் தொடங்கினர். இதை பார்த்த கிருஷ்ணர் தன் சிறிய விரலில் கோவர்த்தன மலையையே தூக்கினார். மக்களும் கால்நடைகளும் மலையின் அடியில் பல நாட்கள் தஞ்சம் அடைந்தனர். இதை அறிந்த இந்திரன் தன் தவறை உணர்ந்து மழையை நிறுத்தினான். கிருஷ்ணர் மற்றும் வருணன். கிருஷ்ணாவின் தந்தை நந்தா ஒரு ஏகாதசியில் உண்ணாவிரதம் இருந்தார். அவர் சூரிய உதயத்திற்கு சற்று நேரம் முன்பு புனித யமுனை நதியில் நீராடச் சென்றார். வருணனின் ஊழியர்கள் நந்தாவை குற்றம் சாட்டி பிடித்துச் சென்றனர். கிருஷ்ணாவும் அவரது சகோதரர் பலராமரும் திடீரென காணாமல் போன தன் தந்தையை தேடினார்கள். பிறகு அவர்கள் வருணன் தங்கள் தந்தையை கைப்பற்றியுள்ளார் என்பதை அறிந்து வருணனை பார்க்க சென்றனர். கிருஷ்ணர் வருணனை பார்க்கும்போது அவர்கள் மனதை கவரும் உரையாடலில் ஈடுபடுகிறார். பின் வருணன் தன் ஊழியர்கள் செய்த தவறை உணர்ந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டு கிருஷ்ணரின் தந்தையான நந்தாவை உடனடியாக விடுவிக்கிறான். பின் தன் தந்தையுடன் மகிழ்ச்சியாக வீடு திரும்பினர். கிருஷ்ணர் காட்டுத்தீயை விழுங்குகிறார். ஒரு நல்ல கோடை நாள். கிருஷ்ணர் அவரது நண்பர்கள் மற்றும் மாடுகளுடன் ஒரு காட்டுக்குள் சென்றார். காட்டுத்தீ வேகமாக பரவிக்கொண்டிருந்தது. அதை அறியாத அளவுக்கு கிருஷ்ணரின் நண்பர்கள் விளையாட்டுத்தனமான செயல்களில் மூழ்கியிருந்தனர். அவர்கள் உணரும் தருணத்தில் நெருப்பு அவர்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டது. கிருஷ்ணரின் நண்பர்கள் அவர்களை காப்பாற்றும்படி அவரிடம் மன்றாடினார்கள். அனைவரையும் கிருஷ்ணர் கண்களை மூடிக்கொள்ளச் சொன்னார். எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டிருக்கையில் கிருஷ்ணர் மிக பெரிய காட்டுத்தீயை விழுங்கி அனைவரையும் விபத்திலிருந்து பாதுகாத்தார். பகவான் கிருஷ்ணரும் பல பெண்ணும். மதுராவில் ஒரு பழ விற்பனையாளர் இருந்தார். அவள் குறுநடை போடும் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி கேள்விப்பட்டாள். அவள் கோகுலத்திற்கு சென்று கிருஷ்ணரின் அழகை காண மிகவும் ஆசைப்பட்டாள். அப்படி ஒரு நாள் வியாபாரம் செய்யும் போது கிருஷ்ணரின் வீட்டை கடந்து சென்றார். அப்போது அவர் சுமந்து வரும் பழங்கள் மீது கிருஷ்ணர் ஆசைப்பட்டார். மேலும் அவரிடம் கொஞ்சம் கொடுக்கும்படி கேட்டார். உடனே அவள் கிருஷ்ணரை தன் மடியில் உட்கார்ந்து அவளை அம்மா என்று அழைத்தால் கிருஷ்ணருக்கு பழங்களை தருவதாக சொன்னாள். கிருஷ்ணரும் அந்த பெண்ணை அம்மா என்று அழைத்து மடியில் உட்கார்ந்து பழங்களை கேட்டார். அவளோ தன்னிடமுள்ள அனைத்து பழங்களையும் கிருஷ்ணரின் மேலுள்ள பாசத்தில் கொடுக்கிறாள். பின் வீட்டிற்கு செல்லும் வழியில் தன் பழக்கூடையில் நகைகள் மற்றும் விலைமதிப்பற்ற கற்களால் நிரப்பப்பட்டிருப்பதை அவள் பார்த்தாள். இருப்பினும் அவள் அவற்றையெல்லாம் ஆற்றில் வீசினாள். ஏனென்றால் கிருஷ்ணரை பார்த்தது இந்த உலகில் உள்ள எந்த செல்வத்தையும் விட மதிப்பு மிக்கது என்று அவள் உள்ளம் பூரித்து போனாள். பிரம்மாவுக்கு கிருஷ்ணரின் பாடம். ஒரு நாள் பிரம்மா கிருஷ்ணரை உண்மையிலேயே உலகத்திற்கே ஆண்டவரா இல்லையா என்பதை சோதிக்க முடிவு செய்தார். கிருஷ்ணரை சோதிக்கும் பொருட்டு பிரம்மா பிருந்தாவனத்தின் ஒவ்வொரு குழந்தையையும் கன்றையும் கடத்திச் செல்கிறார். பின் அனைத்தையும் தன் உலகில் மறைத்து வைக்கிறார். இது பிரம்மாவின் வேலை என்பதை கிருஷ்ணரும் புரிந்து கொண்டு அவருக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க முடிவு செய்கிறார். காணாமல் போன குழந்தைகள் மற்றும் கன்றுகளை கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் அவருடைய வடிவில் உருவாக்கி பெருக்கிக் கொள்கிறார். கிருஷ்ணரும் கிருஷ்ணரின் வடிவங்களும் கிராமத்தில் பெருகுகின்றன. அதனால் மக்கள் எந்த வித்தியாசத்தையும் காணவில்லை. வாழ்க்கை வழக்கம் போல் போய்க் கொண்டிருந்தது. இதை பார்த்த பிரம்மா அதிர்ச்சியடைந்தார். உண்மையில் கிராம மக்கள் தங்கள் குழந்தைகளிடமிருந்து அதிகரித்த அன்பையும் பாசத்தையும் பெற தொடங்கும் போது அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். பிரம்மா இதை பார்த்த பின் தன் தவறை உணர்ந்து அனைத்து குழந்தைகளையும் கன்றுகளையும் விடுவித்தார். பகவான் கிருஷ்ணர் பெயர் கோவிந்தா. பகவான் கிருஷ்ணருக்கு நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பெயர்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று கோவிந்தா.
கோவிந்தா என்றால் மாடுகளை பாதுகாப்பவர் என்று பொருள். கிருஷ்ணருக்கு இந்த பெயர் எப்படி வந்தது என்பதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு நாள் வனமாடு காமதேனு கிருஷ்ணரை சந்தித்து தாம் பரலோக ராஜ்யமான தேவலோகத்திலிருந்து வருவதாக கிருஷ்ணரிடம் கூறியது. காமதேனு கிருஷ்ணருக்கு அங்கிருந்து கொண்டு வந்த புனித நீரில் குளிப்பாட்டியது. மேலும் அனைத்து மாடுகளையும் பாதுகாத்த பகவான் கிருஷ்ணருக்கு நன்றி கூறியது. அவர்களுடன் இந்திரனும் சேர்ந்து கிருஷ்ணருக்கு அபிஷேகம் செய்து கோவிந்தா என்ற பெயரை கிருஷ்ணருக்கு வைத்தார்கள். கிருஷ்ணர் மற்றும் அகாசுரா. ஒருமுறை கிருஷ்ணரும் அவரது நண்பர்களும் அருகிலுள்ள வனப்பகுதிக்கு சுற்றுலாவிற்கு புறப்பட்டார்கள். அவர்கள் அங்கு ரசித்துக் கொண்டிருக்கும் போது அரக்கி புட்டானாவின் சகோதரரான அகாசுரா அந்த இடத்தில் தோன்றினார். அவன் கிருஷ்ணரை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்டான். அரக்கன் ஒரு மலைப்பாம்பின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு தன்னை ஒரு குகை போல மாற்றிக்கொண்டான். பின் அந்த அரக்கன் கிருஷ்ணருக்காகவும் அவன் நண்பர்களுக்காகவும் காத்திருந்தான். குகையின் அழகை கண்டு கிருஷ்ணரின் நண்பர்கள் அதற்குள் நுழைந்தனர். கிருஷ்ணர் அதை அகாசுரா என்பதை அறிந்து தன் நண்பர்களை எச்சரிக்க முயன்றார். ஆனால் அவர்கள் கேட்கும் மனநிலையில் இல்லை. கிருஷ்ணர் தனது வாயில் நுழைந்தவுடன் அரக்கன் வாயை மூட திட்டமிட்டிருந்தான். தன் நண்பர்களை காக்க கிருஷ்ணர் குகைக்குள் நுழைந்து தன்னை விரிவுபடுத்திக் கொண்டார். இந்த செயல் அந்த அரக்கனை மூச்சு திணறச் செய்தது. அதுவே அந்த அரக்கனின் மரணத்திற்கு வழிவகுத்தது. அக்ரூரா கிருஷ்ணரின் மிகப்பெரிய பக்தர். கிருஷ்ணரை கொல்லும் மற்றொரு முயற்சியில் கம்சன் தன் மந்திரி அக்ரூராவை பிருந்தாவனத்திற்கு சென்று கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராவில் புனித யாகம் செய்ய அழைத்து வரச் சொன்னார். அக்ரூரா கிருஷ்ணரின் சிறந்த பக்தர் என்பது கம்சனுக்கு தெரியாது. அக்ரூரா பிருந்தாவனத்தை அடைந்து கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராவிற்கு அழைத்து வந்தார். ஆனால் வழியில் அவரது பக்தியில் மூழ்கி கம்சனின் தீய திட்டங்களை கிருஷ்ணரிடம் தெரியப்படுத்தி கிருஷ்ணரிடம் தயவு செய்து பிருந்தாவனத்திற்கு திரும்பிச் செல்லுமாறு கெஞ்சினார். இதை கேட்ட கிருஷ்ணர் புன்னகைத்து விட்டு பரவாயில்லை, மதுராவுக்கான பயணத்தை தொடர வேண்டும் என்று முடிவு செய்கிறார். கூனியாக இருந்த பெண்ணை அழகிய இளம் பெண்ணாக மாற்றினார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் கூனுடைய ஒரு இளம் பெண் சந்தன குழம்பு நிரம்பிய ஒரு கோப்பையை தெருவில் எடுத்துச் செல்வதை பார்த்தார். கிருஷ்ணர் அந்த பெண்ணிடம், நீ எடுத்துச் செல்லும் இந்த சந்தனத்தை எனக்கு தருவது பொருந்தும் என நான் எண்ணுகிறேன். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக உனக்கு நன்மை உண்டாகும் என்று கூறினார். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் அக்கூனியை பற்றிய எல்லா விவரங்களையும் அறிந்திருந்தார். அந்த பெண் கிருஷ்ணரிடம், அன்புள்ள சியாமசுந்தரா, நான் கம்சனின் வேலைக்காரி. அவருக்கு நான் தினமும் சந்தனம் தயாரித்து கொடுத்து வருகிறேன். இவ்வளவு நல்ல சந்தனத்தை கொடுப்பதால் தான் கம்சன் என்னை வேலைக்கு வைத்திருக்கிறான். ஆனால் இந்த சந்தனத்தை பெறுவதற்கான தகுதியை உடையவர் சகோதரர்களான உங்கள் இருவரையும் தவிர வேறு யாரும் இருக்க முடியாதென்பதை நான் இப்போது உணர்கிறேன் என்று கூறினார். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் அங்க லட்சணங்களாலும் புன்னகையாலும் கண் பார்வையாலும் மற்ற அம்சங்களாலும் கவரப்பட்ட அந்த கூனிப்பெண் சந்தன குழம்பை எடுத்து அவர்களின் உடல்களில் மீது மிகுந்த பக்தியுடனும் திருப்தியுடனும் பூசத் தொடங்கினாள். கிருஷ்ணரும் பலராமரும் சந்தனம் பூசப்பட்டதும் மேலும் அழகாக காட்சியளித்தார்கள். இந்த தொண்டு கிருஷ்ணரை மிகவும் மகிழ்வித்தது. அவளுக்கு என்ன வெகுமதி அளிக்கலாம் என்று கிருஷ்ணர் சிந்தித்தார். பின்னர் கிருஷ்ணர் தன் கால் விரல்களால் கூனியின் பாதங்களை அழுத்தியபடி கை விரல்களால் அவளின் முகவாயை தாங்கிக் கொண்டு ஒரே அசைவில் அவளின் கூனை நிமிர்த்தினார். அவள் கூன் நீங்க பெற்று நிமிர்ந்து நின்றபோது ஓர் அழகிய இளம் பெண்ணாக காட்சியளித்தாள். கூனியான அப்பெண்ணின் சேவையில் திருப்தியடைந்த கிருஷ்ணரின் கைகள் பட்ட உடனே அவள் பெண்களில் சிறந்த அழகியாக உருமாறினாள். அவளின் பக்தி கிருஷ்ணரை கவர்ந்தது. கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் பக்தன் உடனடியாக மிக உயர்ந்த நிலையை அடைகிறான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு நிரூபிக்கிறது. தையல்காரனுக்கு முக்தி வழங்குதல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தனான தையல்காரன் ஒருவன் சில அழகிய ஆடைகளை தைத்து கொண்டு வந்தான். அந்த ஆடைகளை உடுத்தி கொண்ட கிருஷ்ணரும் பலராமரும் அழகிய வண்ண ஆடைகளை அணிந்த யானைகளைப் போல் காட்சியளித்தார்கள். தையல்காரனின் செயல் கிருஷ்ணருக்கு மகிழ்ச்சியை தந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனுக்கு சாருப்பிய முக்தி அளித்தார். அதாவது அவன் உடலை நீத்த பின் வைகுண்டத்தில் நான்கு கைகளையுடைய நாராயணரின் ரூபம் போன்ற வடிவத்தை பெற்றிருப்பான். அவன் வாழ்நாள் முழுவதும் புலனின்பங்களை நன்கு அனுபவிப்பதற்கு தேவையான செல்வத்தை பெறுவான் என்றும் கிருஷ்ணர் வரம் அருளினார். இந்த செயல் மூலம் கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்கள் இன்பங்களிலோ புலன் திருப்தியிலோ குறைந்தவர்களாக மாட்டார்கள் என்பதை கிருஷ்ணர் நிரூபித்து காட்டினார். இவ்வுலகில் அவர்கள் வாழ்வை நீத்த பின் வைகுண்டலோகம் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். கிருஷ்ணர் யாக மேடையில் வில்லை முறித்தல். கம்சன் தனுர் யாகத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். இந்த யாகத்தின் நோக்கத்தை உணர்த்துவதற்காக கம்சன் யாக பீடத்தின் அருகில் மாபெரும் வில் ஒன்றை வைத்திருந்தான். அந்த வில் மிக பெரியதாகவும் அதிசயமானதாகவும் வானவில்லை போன்றதாகவும் இருந்தது. யாக பிரதேசத்தினுள் அந்த வில் கம்சனால் நியமிக்கப்பட்ட காவலர்களின் பாதுகாப்பில் இருந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் வில்லின் அருகில் சென்றபோது காவலர்கள் அவர்களை எச்சரித்தனர். ஆனால் கிருஷ்ணர் அதை கண்டுகொள்ளவில்லை. கிருஷ்ணர் உள்ளே சென்று வில்லை தனது இடது கையில் எடுத்தார். அங்கு கூடியிருந்த மக்களின் முன்பு கிருஷ்ணர் வில்லில் நாணை ஏற்றி வில்லை வளைத்து இரு பகுதிகளாக யானை கரும்பை ஒடிப்பது போல் ஒடித்தார். கிருஷ்ணரின் சக்தியை அனைத்து மக்களும் வியந்து பாராட்டினர். வில் ஒடிந்த போது எழுந்த ஒளி பூமியிலும் ஆகாயத்திலும் எங்கும் எதிரொலித்தது. அந்த ஒலியை கம்சனும் கேட்டான். நடந்ததை அறிந்தபோது தன் உயிருக்காக அஞ்சினான் கம்சன். வில்லை காவல் காத்தவர்கள் மிகுந்த கோபம் அடைந்து கிருஷ்ணரை பிடிக்குமாறு அவரை நோக்கி பாய்ந்தார்கள். பிடியுங்கள், கொல்லுங்கள் என்று கத்திக்கொண்டே கிருஷ்ணரையும் பலராமரையும் அவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் ஒடிந்த வில்லின் இரு பகுதிகளையும் கையில் ஏந்தியபடி காவலர்களின் தாக்குதலை சமாளித்தார்கள். காவலர்களுக்கு உதவியாக கம்சன் மேலும் சில படைவீரர்களை அனுப்பி வைத்தான். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்கள் எல்லோரையும் போரில் கொன்றார்கள். இதன் பின் கிருஷ்ணரும் பலராமரும் யாக பகுதிக்குள் செல்லாமல் வாயிலின் வழியாக திரும்பி தன் இருப்பிடத்திற்கு வந்தார்கள். கிருஷ்ணர் கம்சனை கொல்கிறார். கம்சன் கிருஷ்ணரை கொல்ல என்ன முயற்சித்தாலும் அனைத்து முயற்சிகளுமே வீணாகி போனது. எனவே அவர் மற்றொரு திட்டத்தை உருவாக்கினார். தனது ஊழியர் அகுராவுடன் மதுராவில் நடக்கும் போட்டிக்கு கிருஷ்ணரையும் பலராமரையும் அழைத்து ஒரு செய்தியை அனுப்பினார். இதில் கலந்து கொள்ள இருவரும் ஒப்புக்கொண்டனர். அங்கு சென்றதும் கம்சன் தனது இரண்டு வலிமையான மல்யுத்த வீரர்களுக்கு எதிராக சகோதரர்களை தூண்டிவிட்டான். கிருஷ்ணரும் பலராமரும் சவாலை ஏற்றுக்கொண்டனர். எதிரிகளை எளிதில் தோற்கடித்தனர். கம்சன் தன் மனநிலையை இழந்து இருவரையும் கொல்லும்படி தன் வீரர்களுக்கு உத்தரவிட்டான். இதை கேட்டு கிருஷ்ணர் குதித்து கம்சனின் கிரீடத்தை தலையில் இருந்து தட்டி அவனை மல்யுத்த வளையத்திற்கு இழுத்துச் சென்றார். தன் வலிமையை நிரூபிக்க ஆசைப்பட்ட கம்சனும் கிருஷ்ணரை மல்யுத்த போட்டிக்கு சவால் விட்டான். ஆனால் கிருஷ்ணரின் கையால் ஒரே அடியால் கம்சன் இறந்து போனான். பின் பகவான் கிருஷ்ணர் உக்ரசேனாவை மீண்டும் அரியணையில் ஏற்றி தன் பிறந்த பெற்றோர்களான தேவகி மற்றும் வாசுதேவர் ஆகியோரையும் விடுவித்தார். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் அனைவரையும் காத்து வழிநடத்தினார். நன்றி.